எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் ஒரு புதிய நியூ அப்டேட் தாங்க வந்திருக்கு. என்ன அப்டேட் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து எல்லாருக்குமே வரது ஒரு வழக்கமான விஷயமா இருந்தது. அதுவும் இல்லாமல் உங்களுடைய ஸ்டாலின் ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னுமே கூடுதலான பெண்களுக்கு மாதம் மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் வந்துக்கிட்டு இருக்குது. அதுவுமே வந்து ஒரு இன்பமான ஒரு செய்தின்னு வந்து சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் பேருக்கு வந்து கிடைக்காமலும் இருக்குது. அது வந்து ஒரு வருந்தத்தக்க செய்தின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு முக்கால்வாசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து மூணாயிரரூபா கொடுத்தாங்க. ப்ளஸ் வந்து கரும்பு, பச்சரிசி, வெல்லம், அதுக்கப்புறம் வந்து இந்த வேட்டி, சேலை, இந்த மாதிரி சில பொருட்களையும் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்துருந்தாங்க. அதோடு வந்து சேர்த்து பார்த்திங்கன்னா ஆயிரரூபாவும் வந்து மகளிர் உரிமை தொகை எல்லாருக்குமே வந்துடுச்சு. தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வாக்குறுதிகளை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அதாவது நம்ம தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து மகளிர் உரிமை தொகை வந்து உயர்த்தி தரப்படும் அப்படின்ற தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து திமுகவும் அதிமுகவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வாக்குறுதிகளை வந்து மார்ச் மாதத்தில் வெளியிட வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூணாயிரம் ரூபான்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற ஒரு தகவல் தான் வந்து போயிட்டுருக்கு. உங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை எவ்வளோ கொடுத்தா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஸோ நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்களா இருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பெஸ்ட்டான வீடியோவை நான் மீட் பண்ணுறேன். பாய்.